Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நாங்கள் எப்படி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ நான் வந்து சிம்பிளாக தான் ட்ரெஸ் எடுத்துருந்தேன். இதான் என்னோடய ட்ரெஸ்ஸு. பாப்பாவுக்கும் வந்து பட்டு பாவாடை எடுத்துருந்தேன். சார் நியூ இயர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்பாவும் பொண்ணு ட்வின்னிங் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் போனோம். ஆக்சுவலாக ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த டைமில் தான் சர்ச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனோம். அது இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து பயங்கர டிராஃபிக் ஜாமாக இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் நாங்கள் டிராஃபிக்கில் இருக்கும்போது பாசிங் க்ளவுட்ஸ் மாதிரி கொஞ்சம் க்ளவுட்ஸ் போயிட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது பார்க்க. ஸோ அது உங்களுக்கு காட்டல அப்படின்னு சொல்லி அதை எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சர்ச் முடிஞ்சோடனே வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா சர்ச்லேயும் வந்து ப்ளம் கேக் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் கூலாக இருந்ததுனால ஒரு சில சர்ச்சில் காஃபி கொடுப்பாங்க, ஒரு சில சர்ச்சில் டீ கொடுப்பாங்க. ஸோ எங்கள் சர்ச்சில் வந்து காஃபி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. ஸோ குடிச்சிட்டு நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து நாங்கள் சென்ட் தாமஸ் மவுண்ட்டு போவோம் கிறிஸ்மஸ் அன்றைக்கி. ஸோ அன்றைக்கி வந்து சரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஸோ கேபுக்காக வெயிட்டிங்கில் அதுக்குள்ளே பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே கேமிங் மாதிரி இருந்து அதை வெளியில் விளாண்டுருந்தான். இப்போ வந்து நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சென்ட் தாமஸ் மவுண்ட்டு. எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரில, அமரன் படத்தில் இதை காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு அகாடமி. இது வந்து ஆஃபீஸ் ட்ரைனிங் அகாடமி அப்படின்னு கிண்டியில் இருக்குது. ஸோ இப்போ கண்டிப்பாக போய் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் காரில் மேலே போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் இந்த வாட்டி போகும்போது சர்ச் வந்து ரெனோவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் சர்வீஸ் வந்து வெளியில் நடந்துகிட்டு இருந்தது, அதாவது வந்து ஆடிட்டோரியமில். ஸோ சர்ச் முடிச்சுட்டு இங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்புறம் ஃபோட்டோஸ் நிறைய எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட eight o'clock nine eight o'clock eight thirty ஆயிடுச்சு. பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொன்னதுனால ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஏ டு பி போகலான்னு பிளான் பண்ணோம். ஏ டு பி வந்து ஆஸ் யூஷுவல் நாங்கள் எப்பவும் போகிறதுனால ஸோ ஓகே புதுசாக வந்து எங்கேயா சங்கீதா போகலாம் அப்படின்னு சொல்லி ஏ டு பி பக்கத்துலேயே சங்கீதா இருந்தது, அங்கே போகலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு குடில் போட்டிருந்தாங்க, பெரிய குடில் மாதிரி. ஸோ அதையும் ஒரு வாட்டி விசிட் பண்ணி போடலாம் பார்த்தா கிளைமேட் சூப்பராக இருந்தது. கிளைமேட் பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டி, ஆனால் வந்து பயங்கர க்ளவுடி அண்ட் விண்டியாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேர் அலப்பறை தாங்க முடியல, ஏன்னா ரெண்டு பேர் சேமாக போட்டிருக்காங்கன்னு இப்போ கையை பிடிச்சி சுற்றிட்டே இருந்தாங்க. ஸோ நான் சொன்ன குடில் இதுதான். ஆக்சுவலாக வந்து பெரிய அது பெரிய அனிமல்ஸ்லாம் பெருசு பெருசாக, அதே மாதிரி வந்து மேரி எல்லாத்தையும் வந்து இப்போ எல்லாம் பெருசு பெருசாக வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் எத்தனை பேர் இங்கே விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இங்கேயும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்து சங்கீதா தான் போக போகிறோம்.
போனோடனே அங்கே வந்து தம்பி, ஹஸ்பண்ட், பாப்பா மூணு பேர் வந்து மினி டிஃபன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் எப்போவுமே மினி டிஃபன் சாப்பிட்றனால ஓகே டிஃப்ரெண்ட்டாக எதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் பூரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். நாங்கள் தான் வந்து சீக்கிரம் போயிட்டோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு என்ன பிளான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போய் தூங்குற வேலை தான். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வீட்டு மத்தியானத்துக்கு ப்ரிப்பரேஷன் காய்கறிலாம் வெட் கட் பண்ணி கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி ஸ்வீட்ஸ்லாம் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நான் என்ன செஞ்சேன்னு காட்டுறேன் வாங்க. ப்ளம் கேக் மட்டும் கடையில் வாங்கினா மற்றதெல்லாம் நான் தான் செஞ்சேன். கேக்கு, ரவா லட்டு, கேசரி. கேசரி வந்து போன சர்ச் முடிச்சுட்டு போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் செஞ்சது. அப்புறம் அச்சு முறுக்கு. இதுதான் நான் செஞ்ச கிறிஸ்மஸ் ஸ்வீட்ஸு. செஞ்சு முடிச்சுட்டு காய்கறிலாம் கட் பண்ணி கொடுத்து ஹஸ்பண்ட் தான் லன்ச் செய்கிறேன்னு சொன்னார். ஸோ நான் வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்கிட்டேன். ஏன்னா மார்னிங் வந்து டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ அவ்வளோ வந்து தூங்கினாலும் பயங்கர டயர்டு. அதனால் பாப்பா வந்தோடனே தூங்கிட்டா. ஸோ தூங்கி எழுந்தி முடிச்சோடனே அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ நாங்கள் வந்து என்னென்ன ஹஸ்பண்ட் செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. பயங்கர பெரிய மெனுவாக இருந்தது. ஸோ என்னென்ன செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, அதுக்கப்புறமா சூப்பரான பாயாசம், சிக்கன் குழம்பு, ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஸோ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் கொஞ்ச நேரம் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தூங்கினார். தூங்கிட்டு எங்கேயாச்சும் வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ் யூஷுவல் நாங்கள் போகிற இடத்துக்கு ஃபீனிக்ஸ் மாலுக்கு தான் நாங்கள் போனோம். போன டைம் கிறிஸ்மஸ் டைமில் பயங்கர மழை, இந்த டைம்லேயும் பயங்கர மழை, மத்தியானத்துலேருந்து பயங்கர மழையாக இருந்தது. பட் இருந்தாலும் வீட்டில் உட்காரக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி ஃபீனிக்ஸ் மால் போனோம். வேறு மாதிரி வைப் இருந்தது, பாருங்கள் நீங்களும். சிங்கிங் க்ரூ வந்து பயங்கரமாக பாட்டு பாடி என்ஜாய் பண்ணி அங்கே மாலே செம்மையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி கிறிஸ்மஸ் டைமு, நியூ இயர் டைம்லலாம் நாங்கள் மால் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அங்கே பயங்கர களை கட்டிகிட்டு இருந்தது. பார்த்தீங்கன்னா பாப்பாவும் பயங்கரம் வந்து வைப் பண்ணிகிட்டு இருந்தா, ஜாலியாக இருந்தது. பை the time அதுக்கப்புறமா அங்கே முன்னாடி இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கும் இல்லையா, அங்கே வந்து கிறிஸ்மஸ் தாத்தா இருந்தாங்க, சாண்டா கிளாஸு. ஸோ அங்கேயும் சூப்பராக இருந்தது. எங்களால் போக முடியல, ஏன்னா நாங்கள் மேலே வந்துட்டோமா சரின்னு சொல்லி கீழேருந்து பார்த்துட்டு இருந்தோம். போகும்போது போகலான்னு பார்த்தா போகிறக்குள்ளே நாங்கள் போகிறக்குள்ளே முடிஞ்சிருச்சு. கிறிஸ்மஸ் தாத்தா வந்து போயிட்டார். ஸோ பா இப்போ வந்து ஸோ எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃபன் சிட்டி போய் விளையாட போயிட்டோம். பாப்பாவோட எல்லா ஃபேவரட் கேம்ஸும் அவள் விளையாட ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவள் ஒரு டென் கேம்ஸ் விளாண்டான்னா அதுலேருந்து ஒரு கேம் டூ கேம்ஸ் தான் நான் விளாண்டேன். ஸோ இருந்தாலும் பட் ஜாலியாக இருந்தது. பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணா அன்றைக்கி கிறிஸ்மஸ் டே அன்றைக்கி.
ஸோ அன்றைக்கி ரீசார்ஜ் பண்ணதுனால பாப்பாவுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட்டு கிடச்சிது. வந்து ஆஸ் யூஷுவல் அவளுக்கு பிடிச்ச வந்து பார்பி கேர்ள் வந்து. பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. அதுக்கப்புறமா சரி ஏதாவது பசிக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நாலு பேர் வந்து ரோல் சாப்பிட்டோம். பாப்பா வந்து ரோல் வேண்டாம்னு சொன்னதுனால அவளுக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வாங்கி கொடுத்தோம். அதுக்குள்ளே பாப்பா வந்து எனக்கு ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவ க்யூட்டாக எக்ஸ்ப்ரெஷன்ஸ் கொடுத்துட்டு இருந்தா. கிட்டத்தட்ட two hours two and half hours மாலை போச்சு. பார்த்திங்கன்னா எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கிளைமேட் வந்து பயங்கர ப்ரீஸியாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது கிளைமேட்டு. அதுக்கப்புறமா வந்து லைட்னிங்கும் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு பயங்கர டயர்டாக மேடம் அதனால் சாப்பிட்டோன்னே வந்து படுத்துக்கிட்டாங்க. இதோட கொஞ்சம் நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு நாங்கள் என்னென்ன ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம் அப்படின்னு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களே அதை பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ இப்படி தான் எங்கள் கிறிஸ்மஸ் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video. Bye.